கிறிஸ்துவுக்குள் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நன்மை கிருபை நாள்தோறும் என்கிற செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த செய்தி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். மற்றவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்துங்கள். தொடர்ந்து நம்ம தேவனை பாடி அவரை துதிக்கலாம். இதயம் நன்றியுடன் நிரம்பி துதித்திடுதே, மகிபன் இயேசுவையே தினமே துதித்திடுவோ. இதயம் நன்றியுடன் நிரம்பி துதித்திடுவோ, மகிபன் இயேசுவையே தினமே துதித்திடுவோ. சென்ற நாளில் நன்மை செய்த மன்னன் இயேசு தேவனே, பாதுகாத்தா துணை நின்றா நன்றியோடு பாடுவேன். சென்ற நாளில் நன்மை செய்த மன்னன் இயேசு ராஜனே, பாதுகாத்தா துணை நின்றா நன்றியோடு பாடுவேன். இதயம் நன்றியுடன் நிரம்பி துதித்திடுதே, மகிபன் இயேசுவையே தினமே துதித்திடுவோ. தேவராஜ்யம் தேடி வந்தால் தேவ நன்மை தங்கிடும், துதி செய்தால் தடை நீங்கும், தேவ ஆசீர் தங்கிடும். தேவராஜ்யம் தேடி வந்தால் தேவ நன்மை தங்கிடும், துதி செய்தால் தடை நீங்கும், தேவ ஆசீர் தங்கிடும். இதயம் நன்றியுடன் நிரம்பி துதித்திடுதே, மகிபன் இயேசுவையே தினமே துதித்திடுவோம். இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல ஆசீர்வாதமான வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் இருதயம் உமக்குள்ளே மகிழும்படியாகவும் உமக்குள்ளே சந்தோஷப்படும்படியான பாக்கியத்தை கொடுத்துருக்கிறீங்க. உலகத்தில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் துன்ப துயரங்கள் வந்தாலும் அது நடுவிலே நீர் எங்களை தேற்றுகிறீர். உமக்கு கோடாகோடி நன்றி செலுத்தி உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு உபாகம புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் என் வார்த்தைகளை உங்கள் இருதயத்திலும் உங்கள் ஆத்துமாவிலும் பதித்து அவைகளை உங்கள் கையின் மேல் அடையாளமாக கட்டி உங்கள் கண்களின் நடுவாக ஞாபகக்குறியாக வைத்து. வாசித்த இந்த வேதவசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், கர்த்தருடைய வார்த்தையை இருதயத்தில் யாரெல்லாம் அதை பதித்து, இருதயத்திலும் ஆத்மாவிலும் யாரெல்லாம் பதித்து இருக்கிறாங்களோ அவங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்து இந்த வேத வசனம் நமக்கு அழகாக சொல்லுகிறது. கர்த்தருடைய வேதத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் வாசிக்கிறோம். அந்த வேத வசனம் நம்மளை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறது. ஒரு மனுஷன் இந்த பூமியில் வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு மூன்று நேரம் ஆகாரம் மாத்திரம் போதாது. அந்த ஆகாரம் அவனுடைய சரீரத்திற்கு ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொண்டு வந்தாலும் அவனுடைய உள்ளத்திற்கு, அவனுடைய மனதிற்கு, அவனுடைய ஆத்மாவுக்கு, ஆவிக்கு இந்த உணவு போதாது. அவன் மனம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால், அவனுடைய ஆத்மா மகிழ்ச்சியாக இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்றால், அவனுடைய உள்ளத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை அவன் இருதயத்தில் பதிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி கர்த்தருடைய வார்த்தையை தன்னுடைய இருதயத்தில் பதிக்கிற மனுஷர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வேதம் கூறுகிறது. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் அதிலே ஏழாவது வசனத்தை படிக்கும்போது இப்படியாக வேதம் சொல்லுகிறது. நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தை நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். ஒரு மனுஷன் தன்னுடைய இருதயத்தில் வேதத்தை பதித்து வைத்திருந்தான் என்றால் அவனுக்குரிய ஆசீர்வாதம் தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எனக்கு செவி கொடுங்கள், இருதயத்தில் வேதத்தை பதி பதிச்சவங்களே எனக்கு செவி கொடுங்க, மனுஷருடைய நிந்தைக்கு பயப்படாமல் ஒரு தூஷணத்துக்கு கலங்காமலும் இருங்கள்.
நீங்கள் வேதத்தை மாத்திரம் உங்கள் இருதயத்தில் தினமும் வாசித்து அதை பதிச்சு வச்சிங்கன்னா, ஒரு மனுஷன், எந்த மனுஷன் ஆனாலும் உங்களை நிந்திக்கும் போது நீங்கள் அதுக்கு பயப்படவும் வேண்டாம், நீங்கள் அதுக்கு கலங்கவும் வேண்டாம். கலங்க கர்த்தர் விட மாட்டார். காரணம், அந்த இருதயத்தில் இருக்கிற வேதம், இருதயத்தில் இருக்கிற கடவுளுடைய வார்த்தை நம்மளை திடப்படுத்தி கொண்டு தைரியப்படுத்தி கொண்டே இருக்கும். இன்றைக்கு சில மனுஷர்கள் தூஷணமாக பேசுவாங்க உங்களை பற்றி, உங்கள் பிள்ளைகளை பற்றி, உங்கள் வாலிப பிள்ளைகளை பற்றி, நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தை பற்றி, தொழிலை பற்றி, நீங்கள் செய்கிற வேலையை பற்றி எல்லாம் தூஷணமாக கதை கட்டி தேவையில்லாமல் உங்களை பற்றி தூஷணமாக பேசும்போது நீங்கள் அந்த காரியத்தை செய்யவே இல்லை. ஆனால் உங்களை தூஷித்து பேசும்போது உங்கள் இருதயம் உடைந்து போகிறது. அப்படிப்பட்ட தூஷணத்தை காணும்போது நமக்கு ஒரு பயம் உண்டாகுது. ஐயோ, மனுஷன் என்னை நிந்திக்கிறாங்களே, என்னை தூஷிக்கிறாங்களே, அதனால் எனக்கு பயமும் என் இருதயத்தில் கலக்கமும் உண்டாகுது. கலங்கி போயிருக்கீங்களா? அப்படி கலங்கி கொண்டு வேதனை அனுபவிக்கிறவங்க நீங்கள் அந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்கன்னா இன்றைக்கி கர்த்தர் உங்கள்கிட்ட தான் சொல்கிறாரு, நீங்கள் அவங்க அதை தூஷணத்தெல்லாம் குறித்து கலங்காதீங்க, நீங்கள் அமைதியாக இருங்க. அப்படி ஒருவேளை தூஷிக்கிறவங்க நியாயம் இல்லாமல் உங்களை, காரணம் இல்லாமல் உங்களை வீண்பழி போட்டு உங்களை தூஷிக்கிறாங்கன்னா, அப்படி நிந்திக்கிறவங்களை குறித்து அந்த நிந்திக்கிறவங்க மேலே தேவன் எப்படிப்பட்ட காரியங்களை செய்வார்? நீங்கள் நேரம் எடுத்து நீங்கள் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்தில் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது அதிகாரத்தை நீங்கள் நேரம் எடுத்து படித்து பாருங்கள். அங்கே எசேக்கியா ராஜாவை பற்றியும், எசேக்கியா ராஜாவை நிந்தித்ததான சீரிய தேசத்து ராஜாவாகிய சனகரிப்பை பற்றியும் வேதம் சொல்லுகிறது. அவன் பயங்கரமாய் தேவ ஜனத்தை தூஷிக்கிறான். எசேக்கியா என்ன செய்கிறார் என்றால், தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்றார். அந்த நிந்தித்த சனகரிப்பையும் அவனுடைய இராணுவத்தையும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரையும் ஒரே நேரத்தில் ஒரு தூதனை அனுப்பி கர்த்தர் சங்காரம் பண்ணி போட்டார். உங்களுக்கு விரோதமாக தூஷணமான வார்த்தைகள் பேசுகிறவங்கள நீங்கள் பதிலே பேச வேண்டாம், மௌனமாக இருங்க. அவங்க முன்னால் கர்த்தர் உங்கள் நீதியை சரிகட்டி உங்களை உயர்த்துவார். எனவே இந்த நாளில் தூஷணத்தினால சோர்ந்து போய் மன உடைஞ்சிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பொறுமையாக இருங்கள். நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி. தூஷணத்தினாலே மனம் உடைஞ்சு போயிருக்கிற பிள்ளைகள், பயந்து கலங்கி இருக்கிற பிள்ளைகள், இன்றைக்கு உங்கள் நாமத்தினாலே ஆறுதலும் இளைப்பாறுதலும் பெற்றுக்கொள்ள ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எல்லா கலக்கங்கள் ஓடட்டும், எல்லா பயங்கள் ஓடட்டும். தூஷணமாய் நிந்தித்து பேசுனதுனால மன உடைஞ்சு போய் இருக்கிறாங்களே, இந்த பிள்ளைகளை கர்த்தர் தைரியப்படுத்தி அவர்களுக்காக நீர் வழக்காடி அவர்களுக்கு நீதியை சரிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.